ஆராரோ நான் பாடுவே ஆண்டவன் உனக்காகவே. கண்ணே கண்மணியே கன்னிமரி பாலகனே, காக்கும் தெய்வம் நீயே. தேனே தேன் மலரே தெவிட்டாத முக்கனியே, தேற்றும் தெய்வம் நீயே. கண்ணே கண்மணியே கன்னிமரி பாலகனே, காக்கும் தெய்வம் நீயே. தேனே தேன் மலரே தெவிட்டாத முக்கனியே, தேற்றும் தெய்வம் நீயே. வந்தாய் நல் வரவாக வானவரின் பரிசாக, ஆராரோ நான் பாடுவேன் ஆண்டவன் உனக்காகவே. ஆராரோ நான் பாடுவேன் ஆண்டவன் உனக்காகவே. கண்ணே கண்மணியே கன்னிமரி பாலகனே, காக்கும் தெய்வம் நீயே. இம்மானுவேல் பிறப்பாய் இகத்தினை மீட்டிடுவாய் என்றேங்கி காத்திருந்தோம், ஏக்கந்தனை தீர்த்து வைத்தாய். இம்மானுவேல் பிறப்பாய் இகத்தினை மீட்டிடுவாய் என்றேங்கி காத்திருந்தோம், ஏக்கந்தனை தீர்த்து வைத்தாய். வல்லவரம் தேவனுக்கு மகிமை உண்டாகிடவே, வல்லவரம் தேவனுக்கு மகிமை உண்டாகிடவே, மாடடையும் குடில்தனிலே மனுவாக பிறந்தனையோ. வந்தாய் நல் வரவாக வானவரின் பரிசாக, ஆராரோ நான் பாடுவே ஆண்டவன் உனக்காகவே. ஆராரோ நான் பாடுவே ஆண்டவன் உனக்காகவே. கண்ணே கண்மணியே கன்னிமரி பாலகனே, காக்கும் தெய்வம் நீயே. தேனே தேன் மலரே தெவிட்டாத முக்கனியே, தேற்றும் தெய்வம் நீயே. வரலாற்றை பகுத்தவனே, வாழ்வுதர வந்தவனே, காலங்களை கடந்தவனே, ஞானந்தனை காப்பவனே. வரலாற்றை பகுத்தவனே, வாழ்வுதர வந்தவனே, காலங்களை கடந்தவனே, ஞானந்தனை காப்பவனே. எந்தன் பாவம் போக்கிடவே செம்மறிய பிறந்தவனே, எந்தன் பாவம் போக்கிடவே செம்மறிய பிறந்தவனே. செந்தமிழில் பாட்டிசைத்தேன் செல்லமே நீ உறங்கிடவே.
வந்தாய் நல் வரவாக வானவரின் பரிசாக, ஆராரோ நான் பாடுவே ஆண்டவன் உனக்காகவே. ஆராரோ நான் பாடுவே ஆண்டவன் உனக்காகவே. கண்ணே கண்மணியே கன்னிமரி பாலகனே, காக்கும் தெய்வம் நீயே. தேனே தேன் மலரே தெவிட்டாத முக்கனியே, தேற்றும் தெய்வம் நீயே. கண்ணே கண்மணியே கன்னிமரி பாலகனே, காக்கும் தெய்வம் நீயே. தேனே தேன் மலரே தெவிட்டாத முக்கனியே, தேற்றும் தெய்வம் நீயே. வந்தாய் நல் வரவாக வானவரின் பரிசாக, ஆராரோ நான் பாடுவே ஆண்டவன் உனக்காகவே. ஆராரோ நான் பாடுவே ஆண்டவன் உனக்காகவே.